தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருச்சி மாவட்ட பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் தீவிர முயற்சியின் காரணமாக இன்றைக்கு இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்தத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வரவேற்கிறது. அப்பாவி மக்கள் இரண்டு நாடுகளிலும் பலியாவார்கள். அந்த நிகழ்வு நடைபெறக்கூடாது என்பதில் ஒட்டுமொத்த உலக மக்கள் எல்லோரும் விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்திய அரசாங்கம் பகல்காமில் நடந்த அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்களை சுட்டு வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்திய மக்களின் எதிர்பார்ப்பு. தீவிரவாத இடங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இன்றைக்கு இந்திய இராணுவம் கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், பாதுகாப்பிற்காக ஒவ்வொரு ஆண்டும் பல கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுகிறது. நாட்டின் பிரதமர் இந்தியா பாதுகாப்பாக இருக்கிறது என்று மக்களிடத்தில் கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். டெல்லி உறுதியாக இருந்தால் நாட்டின் எல்லை பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார். அப்படி பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு பகல்காமில் துப்பாக்கிச் சூட்டு நடத்தப்பட்டு இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்கள் பலியாகி இருக்கிறார்கள். அந்த படுபாதக செயலை செய்தவர்கள் யார்? அவர்கள் எப்படி பாதுகாப்பான எல்லையை கடந்து வந்து இந்த நிகழ்வை நடத்திவிட்டு வேறு நாட்டிற்கு சென்றார்கள் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. அப்போ பாதுகாப்பு விஷயத்தில் இந்திய அரசாங்கம் எந்த அளவிற்கு பலகீனம் அடைந்திருக்கிறது என்பதை இது தெல்ல தெளிவாக காட்டுகிறது. இது மட்டுமல்ல, இதற்கு முன்பு அங்கு இராணுவ வீரர்கள் என்ன ஏரியா அது? புல்வாமா தாக்குதல், இராணுவ வீரர்கள் சுமார் நாற்பது இராணுவ வீரர்களை முந்நூறு கிலோ எடை கொண்ட வெடிபொருள்களை கொண்டு வந்து அந்த இராணுவ வீரர்களை அன்றைக்கு அந்த அப்பாவிகளை அந்த இராணுவ வீரர்களை அந்த கொடிய தீவிரவாதிகள் வெடிவைத்து தகர்த்தினார்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு பலகீனமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்போ இன்றைக்கு நாட்டின் பாதுகாப்பு படைவீரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பில்லை. முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டால் காஷ்மீர் பாதுகாப்பாக இருக்கும் நாட்டின் பாதுகாப்பு உரிமையை நாங்கள் எடுத்திருக்கின்றோம், ஒட்டுமொத்த மக்களுக்கும் நாங்கள் பாதுகாப்பை வழங்குவோம் என சொன்ன மோடி இன்றைக்கு பாதுகாப்பு துறையில் பலகீனமடைந்திருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு பகல்காமில் நடந்த அந்த துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்க வெளிப்படுத்தி இருக்கிறது. நாட்டில் இன்றைக்கு போர் நடந்து அதில் அந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொலை செய்தார்களே, அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அதற்கு ஆதரவு தந்ததாக பாகிஸ்தானையும் தீவிரவாத குழுக்களையும் இன்றைக்கு இந்திய அரசாங்கம் இராணுவத்தை கொண்டு தாக்கியிருக்கிறது. அதை வரவேற்கிறோம். ஆனால் அந்த குற்ற செயலை செய்தவர்கள் யார் என்பதை உலகுக்கு வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இந்திய நாட்டின் பிரதமருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கும் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களிலாவது பாதுகாப்பை இந்திய அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும். நாட்டு மக்கள் இன்றைக்கு காஷ்மீருக்கு பயணம் செல்கிறார்கள், சுற்றுலா பயணம் செல்கிறார்கள் என்றால் இந்திய நாடு நல்ல பாதுகாப்பை வழங்கும், பல கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கக்கூடிய அரசாங்கம் பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கும் என்கின்ற நம்பிக்கையில் செல்கிறார்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நாட்டின் பிரதமருக்கும் நாட்டின் உள்துறை அமைச்சருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த இந்திய பாகிஸ்தான் போர் என்ற நிகழ்வு வந்த பிறகு நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த வக்ஃப் போர்டு பிரச்சனை இன்றைக்கு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு விசாரணைக்கு இருக்கிறது. நீதி அரசர்கள் இன்னும் பதினைந்து நாட்கள் அது இடைக்கால தடையை விதித்திருக்கிறார்கள். நீதியின் மீது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, நடுநிலையான இந்து மத சகோதரர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த வக்ஃபு சொத்து என்பது இஸ்லாமியர்களுடைய முன்னோர்கள் இந்த இஸ்லாமியர்கள் முன்னேற்றத்திற்காக கொடுத்த சொத்துக்கள். அந்த சொத்துக்களை அபகரிக்க பிஜேபி முயற்சிக்கிறது என்பதை இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களும் அதை உணர்ந்திருக்கிறார்கள். நிச்சயம் நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த வக்ஃபு சொத்துக்களை பற்றி மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்வதற்கும் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மாபெரும் பேரியக்கம் எங்கள் சொத்து எங்கள் வக்பு என்கின்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் இந்த வக்பு சொத்துக்கள் தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கையில் எடுத்து மிக வீரியமாக இந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை தீர்ப்பு எதிராக வந்ததென்று சொன்னால் தமிழகமே ஸ்தம்பிக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கையில் எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் என்ன வாக்குறுதியை கொடுத்தார் என்று சொன்னால், இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உயர்த்தி தருவோம் என்று சட்டமன்ற தேர்தலில் சொன்னார். நாடாளுமன்ற தேர்தலில் அந்த இடஒதுக்கீடை நாங்கள் விரைவில் தருவோம் என்று வாக்குறுதியை கொடுத்தார். ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் நிறைவடைந்து விட்டது. மிக விரைவில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய இந்த தருணம் வரை தமிழக முதல்வர் இஸ்லாமியர்களுக்கான அந்த இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கவில்லை. ஒருவேளை தமிழக முதல்வர் அதிமுக பிஜேபியோடு சென்று விட்டதால் இஸ்லாமியர்கள் எல்லாம் திமுகவிற்குத்தான் வாக்களிப்பார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இந்த இடஒதுக்கீடை வழங்காமல் இருந்தார் என்று சொன்னால், நிச்சயமாக சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையை தமிழக முதல்வர் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் திமுகவிற்கும் வாக்களிக்க மாட்டார்கள், அதற்கு ஒரு மாற்று ஏற்பாடை செய்வார்கள் என்பதை தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகின்றோம். இருக்கக்கூடிய மிச்ச காலங்களிலாவது உடனடியாக எங்களுக்கான மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை தமிழக முதல்வர் உயர்த்தி வழங்கினார் என்று சொன்னால் அதற்கு நன்றி கடன் பட்டவர்களாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவார்கள். அந்த நன்றி கடனை இஸ்லாமியர்கள் செய்வார்கள் என்பதையும் தமிழக முதல்வருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை இடஒதுக்கீடின் மூலம் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எவ்வளவு பயனடைந்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முஜிபுர் ரஹ்மான். நாங்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து நாங்கள் ஏழு சதவீதம் உயர்த்தி தரணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. அல்லது முதல்வர் வந்து இதன் முதல் கட்டமாக மூன்று புள்ளி ஐந்தை வந்து ஒரு ஐந்து சதவீதமாக உயர்த்தி கொடுத்தால் கூட எங்களுடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்கள் அதற்கு நன்றிக்கடனாக கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் அதற்கான பிரதிபலனை வாக்குகள் மூலம் தெரிவிப்பார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கண்டிப்பாக அதிமுகவை ஆதரிக்க மாட்டோம், பிஜேபியில் இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு விஜய் இருக்கார், நாம் தமிழர் இயக்கம் இருக்கிறது, அல்லது இந்த இரண்டு இயக்கங்களும் இல்லாத சில இயக்கங்கள் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
மீண்டும் முதலமைச்சரை பார்த்து இதை
நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம், இரண்டு முறை சந்தித்து நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
மீண்டும்.
ஊடகங்கள் வழியாகவும் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்துக் கொள்கின்றோம்.